எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வைகாசி விசாகம் ஆண்டவ முன்னேற்றத்தில் எல்லாரும் நன்னா முருகனை வழிபட்டிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி கொஞ்சோண்டு பால் பாயசம் மாதிரி கொஞ்சம் சர்க்கரையை போட்டு நைவேத்தியம் மட்டும் பண்ணினேன். துளசிக்கு எப்பவும் போல் நம்ம மாட்டில் விளக்கு ஏற்றுறது வழக்கம், குலதெய்வ விளக்கு ஏற்றுறது. முருகனுக்கு தனியாக ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருந்தேன் நான். அது புஷ்பமெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி நம்மளால் முடிஞ்சது அதெல்லாம் பண்ணியாச்சு. இந்த செகண்ட் வரைக்கும் நான் ஸ்லோகம் முடிஞ்ச வரைக்கும் மனசில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ ஆதி முழுமுதற் கடவுள், தமிழ் கடவுள் முருகப்பெருமான்னு சொல்லுவா பத்தியால, அவர் வந்துட்டு ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். அதுவும் திருச்செந்தூருக்கு நீங்கள் போனேன்னாக்க எல்லா ஒரு இது, அதாவது நம்மளுடைய தொழில் விஷயம் எல்லாமே நமக்கு நேராக, அதாவது தொழில் ஆரம்பிக்க போகிறோம், இல்லை தொழிலை நொடிச்சு போயிடுத்து, எனக்கு ஏதாவது நிறையா கடன் வந்துடுத்தோ, அந்த மாதிரி காரியங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானை நீங்கள் வேண்டின்றேன்னாக்க கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும். ஏன்னா ஆண்டி கோலத்தில் அவரை பார்க்கப்படாதும்பா, கிடையவே கிடையாது. ஆண்டி கோலத்தில் நீங்கள் பார்த்தேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஆண்டியாக இருக்கும்போதே நீ வந்து என்னை பார்த்தாலும் உன்னை அரசனாக்கி தான் நான் அனுப்புவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் உண்டு அதுக்கு. ஸோ தவறான ஒரு கருத்தை அதை தயவு பண்ணி நீங்கள் அதை நம்பாதீங்கோ. இன்னைக்கு எதற்காக இந்த பதிவு அப்படின்னா, நாளைக்கு வந்துட்டு பௌர்ணமி திதி வந்துட்டு சதுர்த்தி திதி, நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம், பிரம்மாண்டமான நாள் நாளைக்கு. ஏன்னா அனுஷ நட்சத்திரம் வந்துட்டு உங்களுக்கு யாரோடதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மகாபெரிவாவோட நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். சதுர்த்தி திதி விநாயகருக்கு ரொம்ப உகந்தது. உங்களுக்கு பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப மிக சிறப்பான நாள். அன்னைக்கு நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்டேயே நீங்கள் பேசலாம். ஸோ அப்பேற்பட்ட செவ்வாய்க்கிழமை இது வந்துட்டு முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி ஒரு நல்ல நாள் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நாளைக்கு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு கோவிலுக்கு போய் ரெண்டு களிப்பாக்கு வச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம், அவருக்கு பிடித்த மாம்பழம், எந்த பழத்திற்காக சண்டை போட்டு பழனியில் போய் அவர் நின்னாரோ, எனக்கென்று ஒரு மக்களை நான் தேடிக்கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே போய் நின்னார் இல்லையா? முடிஞ்சால் ரெண்டு மாம்பழத்தையும் வாங்கி, இல்லை கொஞ்சம் நிறையா மாம்பழத்தை வாங்கி அவருக்கு பாதத்தில் வச்சுட்டு அங்கேயே நாலஞ்சு பேருக்கு கட் பண்ணி விநியோகம் பண்ணுங்க. ரொம்ப விசேஷம். உங்களுக்கு மாம்பழம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த நாள், பௌர்ணமி, பிரபஞ்சத்துக்குரிய பேசக்கூடிய நாள். அது எல்லாத்தையும் விட உங்களுக்கு அனுஷ நட்சத்திரம், சதுர்த்தி திதி, விநாயகருக்கு இந்த மாதிரி ஒரு சிறப்பான நாள் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பான முறையில் தடை நீங்கி உங்களுக்கு உடனுக்குடன், அதாவது அடுத்த பௌர்ணமிக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா அதே மாதிரி நீங்கள் உண்மையாகவே போய் வேண்டின்ற கோவிலில் போய் வழிபட்டுட்டு வந்தேன்னாக்க இந்த நாளை தயவு பண்ணி மிஸ் பண்ண வேண்டாம். அத்தனை சிறப்பான நாள் நாளைக்கு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கோ. பண்ணினேன்னா கண்டிப்பான முறையில் உங்கள் வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேறும்.